அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு பேரை பிரிக்கிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு எந்த செலவும் ஆக போகிறது கிடையாது. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு நபர்கள் தகாத உறவில் இருக்கிறவங்க, கணவர் தகாத உறவில் இருக்கார், தகாத நண்பரோட பழகிறாரு அப்படிங்கிறவங்க, அதில் பாதிக்கப்பட்ட மனைவிமார்கள் இந்த முறையை கையாளலாம். நண்பர்களுக்குள்ளே யாராவது பிரச்சனை பண்ணுறாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரை பிரிக்கணுன்னாக்கா பண்ணலாம். நிஜமாகவே உங்களுக்கு அவர்களால் பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருந்தால் மட்டுமே தான் செய்யணும். தவறான வழியில் போகிற நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது ரெண்டு பேர் சேர்ந்து உங்கள் எதிர்க்காக சதி பண்ணுறாங்க, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறாங்கனாக்கா இந்த முறையை கையாளலாம். அவங்க ரெண்டு பேரை பிரிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் உங்கள் ரூட் கிளியர் ஆகிடும். இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருள் ஒரு அடி நீளமான கயிறு, பயன்படுத்தாத கயிறாக இருக்கணும். கீழே விழுந்தது, அப்புறம் வந்து யூஸ் பண்ணது, ஏற்கனவே யூஸ் பண்ணது, முடிச்சு போட்டது, பேக் பண்ணதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அது கயிறு வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். நூலெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப மெலிசாக இருக்கும் கயிறு. ஏதாவது ஒரு சணல் கயிறோ அல்லது அரைஞான் கயிறோ பயன்படுத்தலாம். கலர் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அடிக்கு நீளம் இருக்கணும். நீங்கள் இப்போ என்ன பண்ண வேண்டியது கேட்டிங்கனாக்கா, ஒரு மெழுகுவத்தியோ அல்லது அகல் விளக்கோ ஏற்றி வச்சுக்கோங்க. இதற்கு டைமிங் கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. சாப்பாடுகளில் கட்டுப்பாடுகள் கிடையாது. இதெல்லாம் சொல்லிடுறேன். அகல் விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. எங்கே வேணுனாலும் பண்ணலாம். குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து தான் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. அகல் விளக்கோ அல்லது ஏதாவது ஒரு மெழுகுவத்தி, சின்ன மெழுகுவத்தியோ ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சுக்கிட்டு ரெண்டு கையில் ரெண்டு அந்த கயிறோட முனையை வந்து ஒரு முனையை உங்கள் வலது பக்கமும் இன்னொரு முனையை உங்கள் இடது பக்கமும் பிடிச்சிக்கோங்க. வலது உள்ளங்கையில் உங்களுக்கு எதிராக சதி செய்கிற ஒரு நபரோட பேரை 7 வாட்டி சொல்லி உள்ளே ஊதி விட்டு கயிறை முடிக்கோங்க. இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இன்னொரு பக்கம் அவர் யார் கூட சேர்ந்து சதி பண்ணுறாரோ அந்த பேர் அல்லது தவறான வழியில் போகிற நபர்கள் ரெண்டு பேரோட பேர் எந்த கையில் வேணாலும் ஊதலாம். 7 7 வாட்டி ஊதி அந்த ரெண்டு கையிலையும் இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் லேசாக இழுத்து பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரம், ஸ்க்ரீனில் பார்க்க போகிற மந்திரத்தை நீங்கள் 33 தடவை சொல்லணும். 33 தடவை சொன்ன அப்புறம் இந்த கயிறை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். வீடியோ மாத்திரம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். முதல்ல இதுக்கு உண்டான மந்திரத்தை நாம் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். டம் அரா டோவி அப்தர் அப்தர் அப்தர். இங்கிலீஷில் எழுதியிருக்கும். இங்கிலீஷில் எழுதியிருக்கிற மாதிரி படிக்காதீங்க.
கீழே தமிழில் எழுதிருக்கேன் பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி நீங்கள் படிக்கணும். டம் அரா டோவி அப்தர் அப்தர் அப்தர், பேர்லாம் சேர்க்கக்கூடாது. இதை வந்து 33 தடவை சொல்லி அந்த ரெண்டு கயிறையும் நீங்கள் இழுத்து பிடிச்சிருக்கீங்க இல்லையா, அந்த கயிறோட நறுபாகத்தை வந்து நெருப்பில் காமிங்க. அதாவது எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த விளக்குலையோ மெழுகுத்துலையோ காமிங்க. கொஞ்ச நேரம் காமிச்சினாக்கா எரிஞ்சு ரெண்டு துண்டாக அறுந்துடும். இப்படி அருந்த கயிறுகளை ஒன்றாக சேர்த்து நல்லா சுருட்டி எங்கேயாவது ஒரு அசுத்தமான நீரில் போட்டு விடணும். சாக்கடையோ அல்லது அசுத்தமான நீர்லேயோ போட்டு விடலாம். இல்லைன்னா அசுத்தமான இடத்துல போட்டு விட்டுருங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் நிரந்தரமாக அவங்க பிரிஞ்சிருவாங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து சண்டை வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் போய் நிரந்தரமாக பிரிஞ்சிருவாங்க. தவறான வழியில் பயன்படுத்தாதீங்க. காரணம் இல்லாமல் யாரையும் பிரிக்க நினைக்காதீங்க, அது பாவத்தில் சேரும். ஆகையால் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இந்த முறையை கையாளுங்க. நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து சேனல்லையே இருங்க. இன்னும் பல பதிவுகள் வரப்போகிறது, வசிய முறைகள் வரப்போகிறது. நன்றி, வணக்கம்.